ஒரு குழந்தையும் பெத்த தாயையும் காரை விட்டு அடிச்சு நவுத்திட்டு போயிருக்கான். ஸ்பாட் அவுட் ரெண்டு பேருமே. அந்த பொண்ணு பேரு ஜெசிகா. இந்த பையன் அடிச்ச பையன் பேரு கேமரோன், இருபது வயசு. இந்த பையனுக்கு கோர்ட்ல இருபது இருபத்தி ஒரு வருஷம் தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுல பெண்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லிருக்காங்க தெரியுங்களா? அவன் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கான், அவனுக்கு ஏன் தண்டனை தரீங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் என் மனசு அப்படியே அந்த டாக்குமெண்ட்ரி கேட்டு பார்த்து படிச்சோன்னு மனசு அப்படியே நொறுக்கி எடுத்துருச்சு. இவ்வளோ பெண்கள் வந்து அழகா இருந்தா உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நல்லா கும்மாங்குத்து குத்தலாம், தப்பு கிடையாது. அப்படிதான் நான் நினைக்கிறேன். அழகா இருந்தா அவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாதா? அப்ப அவன் செஞ்சது தப்பு இல்லையா? இது அமெரிக்கால நடந்தது, இதை ஏன் தமிழ்நாட்டுல நீ வீடியோவா போடுற அப்படின்னு கேட்கலாம். அதாவது வந்து அந்த பையன் லக்ஸரி கார்ல தான் அடிச்சிருக்கான். ரெண்டு பேருமே இப்ப போட்டி போட்டுட்டு ரேஸ் ரேசிங் பண்ணிருக்காங்க ரோட்ல. பொதுமக்கள் நடக்க வேண்டிய ரேட்ல அந்த ரோட்ல எழுபது கிலோமீட்டர் வேகத்துல தான் போகணும். அந்த பையன் நூத்தி இருபது இருபது கிலோமீட்டர் வேகத்துல கார் ஓட்டிருக்காங்க ரெண்டு பேருமே, லக்ஸரி காரு. அதாவது உங்க அம்மா அப்பா ஒழுக்கம் சொல்லி தர்றது இல்ல. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல யாராவது காசு பணம் இருக்குன்னு பிள்ளைக்கு ஒழுக்கம் சொல்லி தராம ஆடம்பர லக்ஸரி லைஃப சொல்லி கொடுத்து மத்தவங்களுடைய உயிரை எடுக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த பழக்காதீங்க. ஏன்னா எல்லாமே இங்க உயிர் தான். பணக்காரங்க உயிர் தான் காசுல, ஏழைங்க உயிர்லாம் சும்மா செருப்பு மாதிரி காலுக்கு கீழே என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்க நாதி இல்ல, நம்ம கிட்ட காசு பணம் இருக்கு, எதை வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு பிள்ளையெல்லாம் வளர்க்காதீங்க. உம் எல்லாரும் இந்த பூமியில எல்லாத்தையும் பார்த்து வாழ்ந்து ரசிச்சு சாகணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? உங்களை மாதிரி ஆட்களால இடையில அவங்க உயிர் போகுது, வேண்டாம். உம் வாழ்க்கை வாழ்றதுக்கு தான். காசு பணம் இருக்கு, வசதி இருக்குங்கிறதுனால வயசை மீறின ஒரு விஷயத்த உங்க ஃப்ரீடத்தை ரொம்ப தவறா பயன்படுத்தாதீங்க. ஆனா அந்த பொண்ணுங்க சொல்லிருக்காங்க பாருங்க, அவன் ரொம்ப கியூட்டா இருக்கான், அவனுக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்ட்டு. அது ரொம்ப தப்பு.